Welcome to Home Food Tamil Recipes. இன்னைக்கு நம்ம முள்ளங்கி கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதை செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். முள்ளங்கி ஒன்று, ஒரு தக்காளி, ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சோம்பு தாளிக்கிறதுக்கு, கால் ஸ்பூன் துவரம்பருப்பு, எண்ணெய் தேவையான அளவு, சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சமாக. முள்ளங்கியை நல்லா துருவி வச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. துவரம்பருப்பை மஞ்சத்தூள் எண்ணெய் சேர்த்து குக்கரில் வேக வச்சுக்கோங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பெருங்காயம் தாளிச்சுக்கோங்க. பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளியை சேர்த்துக்கோங்க. இப்போ துருவி வச்சிருக்க முள்ளங்கியை இதோடு சேர்த்துக்கலாம். முள்ளங்கி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, முள்ளங்கி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா முள்ளங்கி நல்லா வெந்துருச்சு. இதோட நம்ம வேக வச்சிருக்க துவரம்பருப்பை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஹோம் ஃபுட் தமிழ் ரெசிபிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.